Welcome our channel. இன்றைக்கி நம்ம அருள்மிகு பாடலாந்திரி நரசிம்ம பெருமாள் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலை சிங்கப்பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லலாம். இது செங்கல்பட்டுலேருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சென்னை மெயின் ரோட்டில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் 1500 வருடம் பழமை வாய்ந்த கோயில். இது பல்லவர் காலத்தால் கட்டப்பட்ட கோயில். கோயிலோட கோபுரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாகவே சில்வர் கலர் பெயிண்டில் ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த கோயிலோட அமைப்பு. இங்கே வந்து பெருமாள் வந்து நரசிம்ம அவதாரத்தில் காட்சி அளிக்கிறாரு. நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் வந்து கோயிலில் விளக்கு போடுற இடம். இந்த இடத்துல தான் நம்ம வேண்டுதலுக்காக விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா வந்து இங்கே தான் விளக்கு போடணும். இதுக்கு பக்கத்தில் இருக்கிற நரசிம்ம பெருமாள் சாமிக்கிட்ட நமக்கு ஏதாச்சும் கோரிக்கைகள் இருக்குது அப்படின்னா சீட் எழுதி நம்ம அங்கே கட்டி வைக்கலாம், நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு இந்த கோயிலில் ஒரு ஐதீகம் நம்பப்படுது. இந்த வாசல் வந்து பரமபத வாசல். இது வந்து சொர்க்கலோகம் திறக்கும்ல ஸ்ரீரங்கத்தில், அன்னைக்கு தான் இந்த வாசலை ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சன்னதிக்குள்ளே போய் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வரோம். இப்போ நம்ம மூலவரை சுற்றி வந்துட்ருக்கோம். இது வந்து மலையிலேயே அமைஞ்சிருக்கிறதால நம்ம மூலவரை சுற்றணும் அப்படின்னா வெளியில் இருக்கிற மலையே தான் சுற்றி வரணும். அது ஃபுல்லாக படிக்கட்டு வச்சு அமைச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற நரசிம்ம பெருமாள் வந்து 3 கண்களோட காட்சி அளிக்கிறாரு. நெற்றிக்கண் இவருக்கு அமைஞ்சிருக்கு. நமக்கு பூஜை பண்ணும்போது நெற்றிக்கண்ணை காட்டுவாங்க. அதுதான் வந்து இங்கே ரொம்ப சிறப்பு மிக்கதாக அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் என்னென்னா, பௌர்ணமி அன்னைக்கு இங்கே கிரிவலம் வரலாம். ஏன்னா இந்த கோயில் மலையிலே அமைஞ்சிருக்கிறதால மலையை சுற்றி வர்றது கிரிவலம் வரலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து நம்ம ஒரு வேண்டுதல் வச்சுருக்கோன்னா பானகம் ரெடி பண்ணி அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்தோன்னா நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும்.
இங்கே வந்து ஒரு பிக்சர் வச்சுருந்தாங்க. இது திருமாலோட 10 அவதாரங்கள். அடுத்தது ஒரு பிக்சர் வச்சுருந்தாங்க. அதில் வந்து இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு என்னன்றதை எழுதி வச்சுருந்தாங்க. இந்த கோயில் வந்து யாரால் கட்டப்பட்டது, எப்போ கட்டப்பட்டது அப்படின்றத தான் எழுதியிருந்தாங்க. இந்த கோயில் வந்து பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு குடைவரை கோயில். இது வந்து நம்ம பின்னாடி கோயிலை வலம் வரும்போது அங்கே இருக்கிற கோபுரம் பாருங்கள். இதுதான் மூலவர் இருக்கிற இடம். தங்க விக்கிரகமாக ஜொலிக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்தது. ராஜகோபுரம் வந்து வெள்ளி கலரில் இருக்குது, இது வந்து தங்க கலரில் இருக்குது. இது உண்மையிலே பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்துச்சு. இங்கே வந்து இந்த கோயிலில் வந்து ரொம்ப சிறப்பு அம்சமாக விளங்குறது என்னென்னா இங்கே இருக்கிற அழிஞ்சில் மரம் தான். இந்த அழிஞ்சில் மரம் ரொம்பவே சிறப்பம்சம் பொருந்தியது, நிறைய நற்பயன்களை தரக்கூடியது. இங்கே இருக்கிற கோயிலுக்கு நம்ம வந்தோன்னா செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, திருமண தடை இருக்கிறவங்களாம் வந்து பரிகாரம் பண்ணோன்னா சீக்கிரமே அந்த காரியங்கள்லாம் கைகூடும்னு சொல்கிறாங்க. இந்த அழிஞ்சில் மரத்தில் பாருங்கள் எவ்வளோ தொட்டில் கட்டியிருக்காங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் தொட்டில் கட்டி வணங்குனாங்கன்னா உடனடியாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அதுதான் இந்த மரத்தோட சிறப்பம்சம். இங்கே ஸ்டெப்ஸுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த ஒரு வேண்டுதலும் இங்கே பின்பற்றப்படுது. நம்ம மலையை சுற்றி தான் இப்போ வந்துட்ருக்கோம். நம்ம கோயிலுக்குள்ளே போய் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வெளில வந்தோன்னா மலையை சுற்றி தான் நம்ம வரணும். ஆனால் மலையை வந்து படிக்கட்டாக அமைச்சு வச்சுருக்காங்க. இங்கே வந்து குரங்குங்கள்லாம் வரும். ஏன்னா மலைன்றதுனால குரங்குங்களும் வரும். இது வந்து மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. ஆனால் நம்ம கோயிலுக்குள்ளே இருக்கும்போது நமக்கு அப்படி ஒரு ஃபீலே இருக்காது. அந்தளவுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கும். ஸோ சேஃப்டிக்காக தான் இவங்க இங்கே கிரில் கம்பி மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கீழே இறங்க போகிறோம். கீழே இறங்கணுன்னா நம்ம கோயிலை சுற்றி வந்துட்டோம். கோயிலோட டைமிங்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். காலையில் 7 o'clockலேருந்து ஆஃப்டர்நூன் 12 o'clock வரைக்கும், அதுக்கப்புறமா ஈவினிங் 4:30லேருந்து 8:30 PM வரைக்கும் இந்த கோயிலோட டைமிங்ஸ். நாங்கள் வந்தது ஈவினிங் டைமில் தான் வந்தோம். இங்கே இப்போ நம்ம கீழே வந்துட்டோம். இங்கே பக்கத்தில் வந்து கடை வச்சுருந்தாங்க. எப்பயுமே கோயிலுக்குள்ளே வந்து நிறையா கடைகள் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து பெருசாக ஒரு கடை வச்சுருந்தாங்க. இங்கேயே எல்லா பொருட்களுமே வச்சுருந்தாங்க. சாமியோட விக்கிரகங்கள், சாமி கயிறு, அப்புறம் சாமி படங்கள் எல்லாமே இங்கே வச்சுருந்தாங்க. நம்ம தொட்டில் கட்டணும்னு நினைக்கிறவங்களும் இங்கே தொட்டில் வாங்கிட்டு போயிட்டு வேண்டுதல் நிறைவேற்றணுன்னா அங்கே கட்டலாம். அதுக்கப்புறமா இங்கே வந்து பிரசாதம் கொடுக்குற இடம் இருந்துச்சு. பிரசாதம்னா நம்ம வந்து சேல் பண்ணுறது தான், அவங்க சேல் பண்ணுவாங்க. இங்கே ரொம்ப ஃபேமஸ் வந்து புளியோதரை, அப்புறம் பொடி தோசை, இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. உண்மையிலேயே அந்த புளியோதரையும் மிளகு தோசையும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இங்கே வரும்போது ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம ரிட்டன் கீழே வந்துட்ருக்கோம். இங்கே ஒரு கிணறு அமைச்சு வச்சுருந்தாங்க. ஆனால் இது வந்து கிரில் போட்டு மூடி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கொடிமரத்துக்கிட்ட இருக்கோம். கொடிமரம் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம கோயிலை சுற்றி தரிசனம் பண்ணிவிட்டு வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி டெம்பிள் வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட Dream life AS YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.